ஆஃப் லார்ட் என் மேல, நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். ஹேண்ட் ஆஃப் லார்ட் என் மேல, நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். எஸ்ரானா நெகேமியானா என் மேல கர்த்தர் கரம். எஸ்தர்னா டெபோராள்னா என் மேல கர்த்தர் கரம். கொடுக்கும் கரம், வழி நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம். ஹேண்ட் ஆஃப் லார்ட் என் மேல, நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். ஹேண்ட் ஆஃப் லார்ட் என் மேல, நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஒன்று நாளாகமம் நான்கு பதினேழாவது வசனத்துல சொல்றாரு. யாபேஸ் வந்து சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனை நோக்கி சொல்றாரு, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ஃபர்ஸ்ட் சொல்றாரு, என்னை ஆசீர்வதிங்க, ஆஹ் என்ன என்னை வந்து ஆசீர்வதித்து என் உமது கரம் என்னோடு இருந்து, உமது கரம் என்னோட இருக்கணும் எப்பயுமே. தீங்கு வந்து என்னை துக்கப்படுத்தக்கூடாது, எந்த தீங்கும் என்னை துக்கப்படுத்தக்கூடாது. நம்ம வீட்டுல எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் நடக்கும். ஆனா எந்த தீங்கும் நம்மள துக்கப்படுத்திடக்கூடாது. தீங்கான காரியம் நம்ம வீட்டுல நடக்கக்கூடாது. இயேசுவின் ரத்தத்துக்குள்ள நான் வைத்து ஜெபிக்கிறேன். யார் யார் வீட்டுல வந்து இந்த நேரத்துல தீங்கு அனுபவிக்கிற சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ, தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்து தான் சொல்றேன், எந்த தீங்கும் நம்மள அனுபவக்கூடாது. யாபேஸ் வந்து எப்படி இஸ்ரவேலின் தேவனை நோக்கி கூப்பிடுறாரு, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்க. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி. என்ன எல்லையில இருக்கீங்க, அந்த எல்லையை பெரிதாக்கணும் கர்த்தர். குறுகிய எல்லைக்குள்ள, குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்து தான் சொல்றேன். கர்த்தரோட கரம், கர்த்தரோட வாய் இத சொல்லும். அப்பா கர்த்தர் வந்து உம்மை பார்த்து சொல்றாரு, அதாவது குறுகிய எல்லைக்குள்ள இருக்கிறீங்களா, உங்களை பார்த்து தான் சொல்றாரு, தேவரீர் அந்த எல்லையை வந்து விரிவடைய செய்யும். எந்த எல்லைக்குள்ள இருக்கீங்க, இந்த சின்ன வட்டத்துக்குள்ளதான் இருக்கேன், என்னால வெளியில போக முடியல, நான் வந்து ஒண்ணுமே செய்ய முடியல என்னால, நான் இதுக்குள்ளேயே உட்கார்ந்திருக்கேன், இந்த வியாதின்ற படுக்க அந்த எல்லைக்குள்ளேயே இருக்கிறேன், நான் வெளியில ஒண்ணும் போக முடியல. அதே மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்ற தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, உங்களை வெளியில கொண்டு போய் பெரிய அளவுல கர்த்தர் வந்து ஒரு உயரமும் உன்னதமானவர். அவர் வந்து உங்களை என்ன பண்றாரு, உங்களை ஒரு உயர உயர்ந்த ஸ்தலத்துக்கு கொண்டு போக போறாரு. யார் யார் அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கீங்க வட்டத்துக்குள்ள இருக்கிறீங்க எனக்கு தெரியல. கர்த்தர் சொல்றாரு, உங்க எல்லையை விரிவடைய செய்து, உங்க எல்லைகள்ல வந்து எல்லாம் விரிவடைய செய்து, தீங்கு உங்களை துக்கப்படுத்தக்கூடாது. தீங்கு வந்து என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும். எந்த தீங்கும், எந்த பாடுகள், எந்த பிரச்சனைகள், எந்த போராட்டங்கள், எந்த தவிப்புகள், எந்த சஞ்சலங்கள் எதுவுமே நம்மளை துக்கப்படுத்தக்கூடாது. வீட்டுல ஒரு ஒரு கெட்ட காரியங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது. எல்லாமே அந்த தீங்கு, தீங்கான காரியம் எது தீங்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் நம்ம வீட்டுல நடக்கக்கூடாது. அதற்காக இந்த வசனத்தை நம்ம கிளைம் பண்ணி ஜெபம் பண்ணணும். எப்பயுமே கர்த்தர் வந்து இந்த வசனத்தை வந்து நம்ம அறிக்கையிடணும். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி கூப்பிடுற மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் வந்து யாபேசுன்ற இடத்துல உங்க பேரை போட்டுக்கோங்க. உங்க பேரை போட்டு யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, என் எல்லையை வந்து பிரிவடைய செய்யுங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாதுன்னு வேண்டுனீங்கன்னா கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யவான். அதான் வேலைக்காரியின் கண்கள் எஜமானின் கண்களை நோக்கி இருக்கும் போலவும், வேலைக்காரியின் கைகள் எஜமாட்டியின் கண்களை நோக்கி இருக்கும் போலவும் கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். கண்டிப்பா இரக்கம் செய்வார். அவர் கரம் உங்களோட இருக்கு. தேவ கரம் இப்ப கேக்குறப்பே இருக்கு. என்னென்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, என்னோட கரம் உன் மேல இருக்கு, எந்த தீங்கை நீ காண்பதில்லை. God bless you all.